இந்த நிலையில் நம்மிடத்தில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய வழக்கறிஞர் நம்மிடத்தில் இருக்கிறார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பல்வேறு கைல் கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கிறார் அல்லவா, அதே சந்தேகங்களையும் கூட பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய வழக்கறிஞர் முன்வைப்பதை நாம் தற்போது தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நிலையில வழக்கறிஞரே நமது இணைப்பில் இருக்கிறார், அவரிடத்தில் நாம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய வழக்கறிஞராக நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலைமையில பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த வழக்கு தொடர்பாக, இந்த விசாரணை தொடர்பாக பல்வேறு கேள்விகளையும் ஐயப்பாடுகளையும் முன்வைத்திருக்கிறார். நீங்க எப்படி பார்க்குறீங்க? உங்ககிட்ட இருக்கிற சந்தேகங்கள் என்ன சொல்லலாம் சார்?
அரசியல் புன் பின்புலம் இல்லாமல் ஒரு குற்றவாளி இவ்வளவு துணிகரமான வேலைகளில் ஈடுபட முடியாது அப்படிங்கிறத நான் முதல்ல ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணியிருந்தேன். இதே கருத்தை தான் நான் ஏற்கனவே எஸ்ஐடி எஸ்ஐடி கொடுத்திருந்தேன். எஸ்ஐடி அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல கொடுத்திருந்தேன். ஆஹ் இப்படி வேற போலீஸ் அதிகாரிகள் காவல் நான் விசாரணைக்கு சென்ற அந்த அதே நேரத்துல வேற காவல் அதிகாரிகளும் வந்திருந்தாங்க. ஆஹ் இப்போ அண்ணாமலை சார் சொல்ற மாதிரி ஆஹ் வெளியே வந்ததுமே கால் பண்ணியிருக்கிறாங்க, அப்புறமா காவல் அதிகாரி உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு எதற்காக அப்படின்ட்டு நான் கேட்டபோது அது முன்னாடி எனக்கு எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருந்துச்சு. அது சம்பந்தமாக நான் எஸ்ஐடி கிட்ட கேட்டிருந்தேன், எதுக்காக இப்படின்றா கேட்டா ஆஹ் அவர் வந்து எங்களுக்கு இலவசமாக பிரியாணி தருவாரு, ஏதாவது ஃபங்க்ஷன்னா இல்ல நைட்டு சாப்பாட்டுக்கு நாங்க கேட்டோம்னா பிரியாணி எங்களுக்கு இலவசமா சொன்னோம்னா தருவாரு, அந்த பிரியாணி கேட்கறத நாங்க கால் பண்ணிட்டு இருந்தோம், அதனால அந்த அந்த விதமா தான் நாங்க பேசியிருந்தோம் பிரியாணி கேட்கறதுக்காக, இலவச பிரியாணிக்காக அப்படின்ற மாதிரி சொன்னதாக சொல்லி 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 எனக்கு த பதில் தந்திருந்தாங்க.
Okay okay sir, okay.
பட்டு நம்ம அண்ணாமலை சார் எடுத்த மாதிரி நிறைய சிடிஆர்லாம் நம்ம என்னால எடுக்க முடியாது. கான்ஃபரன்ஸ் எல்லாம் இதை டீல் பண்ணதுனால நம்ம நிறைய விஷயங்கள் வந்து வழக்கறிஞர் அப்படிங்கிற முறையில நான் கேட்டபோது எஸ்ஐடி வந்து எல்லா விஷயத்தையும் கான்ஃபிடென்ஷியல் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையில அதை மறைச்சிட்டாங்க. நிறைய விஷயங்கள் எனக்கு தரல. எந்த வழிமுறையில அண்ணாமலை சார் அதை எடுத்துக்கிட்டாரு அப்படின்ட்டு அவர் எழுப்புற அதே அதே சந்தேகங்கள் எனக்கு எழுது. இது வந்து அரசியல் பின்புலம் இல்லாமல் வந்து வேக வேகமா செய்ய முடியாது. மற்றபடி அர அரசு பண்ணி கொண்டு போன ஒருத்தரை வந்து இடையில ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கிறது சும்மா சாதாரண வழக்குகளை நடைமுறையில நடக்கக்கூடியதுதான். இப்போ காவல்துறை ஆய்வாளருக்கு ஏதாவது அந்த பகுதியில இருக்கிற ஒரு சமூக செயற்பாட்டாளர் அல்லது ஒரு அரசியல் பிரமுகர் அல்லது ஒரு வழக்கறிஞர் நண்பராக இருக்கும்போது அவருக்கு அறிமுகமான ஒரு நபரை யாராவது காவல்துறை ஏதாவது சந்தேக கேஸ்ல அல்லது சின்ன சின்ன கேஸ்கள்ல பிடி ஆஹ் அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னா உடனடியாக அவங்க காவ காவல்துறை காவல்துறை வந்து நம்மள்ட்ட அந்த அக்யூஸ்ட் வந்து அக்யூஸ்ட் பர்சன் வந்து இந்த மாதிரி அரசியல் பிரமுகரையோ யாரையாவது கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி என்ன பிடிச்சிட்டு போயிட்டாங்க, நான் இதுல நிரபராதி, என்னை காப்பாத்துங்க, இந்த மாதிரி என்ன சொல்லி விட சொல்லுங்க வெளியே அப்படின்னு கேட்டுக்கொள்றது நார்மலா நடக்கிறது தான்.
Mariam Jalal, ஆனா ஞானசேகரன் யாரோ ஒரு சாமானியர் அல்ல, ஒரு பொது நபர் அல்ல, அவர் ஒரு கட்சியினுடைய மாணவர் அணியில ஒரு முக்கிய புள்ளியில் இருக்கிறாரு.
அதுக்காக நம்மளுமே கால் பண்ணி இந்த மாதிரி
அந்த கட்சியினுடைய
இல்லை அப்படின்னு எனக்கு முழுமையா தெரியல.
ஆமாம், அவர் ஒரு கட்சியினுடைய மாநில இளைஞர் அணியில், அவர் மாணவர் அணியில் இருக்கிறார். அவர் அந்த வட்ட செயலாளர்கிட்ட பேசுகிறாரு. அப்படின்னா அவர்களுடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? அவர் பேசிய உடனேயே அவர் அமைச்சரிடத்தில் பேசினதாகத்தானே இப்போது அண்ணாமலை ஆதாரங்களை வெளியிடுகிறேன் என சொல்லியிருக்கிறார்.
ஆமா, அந்த ஆதாரங்கள் வந்து இப்போ ஒரு பப்ளிக்ல வெளியே வரும்போது சும்மா ஒரு உண்மை இல்லாத ஆதாரங்களை அல்லது ஃபோர்ஜ் டாக்குமெண்ட்டை வெளியே சொல்ல மாட்டாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா ஒரு முக்கியமான பொறுப்புகள்ல இருந்தவர் அண்ணாமலை. அதனால அவங்க வந்து சும்மா ஏதோ எழுதிட்ட டாக்குமெண்ட் வச்செல்லாம் பேச மாட்டாங்க. ஆதாரம் இல்லாம இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகளை பொது வெளியில சொல்ல முடியாது. அதை அந்த ஆங்கிள் அதை விசாரிச்சாங்களா இல்லை? எனக்கு பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, எஸ்ஐடி உடைய விசாரணை வந்து எந்த ஆங்கிள் இருந்துச்சு, எவ்வளவு வைடா இருந்துச்சு அப்படின்றது எனக்கு கொஞ்சம் கேள்விக்குறியாகத்தான் இருக்குது.
என்ன கேள்விக்குறி, என்ன சந்தேகம், என்னெல்லாம் அதில் இடம் பெறவில்லைன்னு நீங்கள் சந்தேகிக்கிறீங்க?
அதான் இப்ப சொல்ல கால்கிஸ்ட் எல்லாம் இன்னைக்கு விவரமா பேசுறாங்கல்ல. அப்போ ஆஹ் அமைச்சர் அவர்களை விசாரிச்சாங்களா, இல்ல அந்த பகுதியில் இருந்த அரசியல் பிரமுகர், இல்ல டைரக்டாவும் இன்டைரக்டாவும் இன்வால்வ் ஆன அந்த அரசியல் பிரமுகர்களை விசாரிச்சாங்களா, என்ன ஏதுன்னு தெரியல. இன்னும் பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய ஒப்புதலோட இவங்க தாக்கல் பண்ண அந்த சார்ஜ் ஷீட் எல்லாத்தையும் அதனுடைய நகல் எடுத்து அது எல்லாத்தையும் விவரமா பார்க்கணும். ஏன்னா அதை பாக்குறதுக்கு இது கான்ஃபிடன்ஸ் மேட்டர் அப்படிங்கிறதுனால யார் எல்லாருமே அதை வாங்க முடியாது. ஜட்மெண்ட் காப்பியோட காப்பி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி அதனுடைய விவரங்களை அறியணும். ஆஹ் இல்லை இது மட்டும்தான் அப்படின்ட்டு ஒரு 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 வரமி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இதை கொண்டு வர முடியல. இது தோண்ட தோண்ட வெளிவரக்கூடிய பூதம் கிளம்புற மாதிரி இது தோண்ட தோண்ட வந்துகிட்டு தான் இருக்குது, ரொம்ப வைடா. அத ஒரு ஒரு நபர் தான் அப்படின்ட்டு ஒரு இதை அமைக்க முடியல. அது நம்ம நேற்று நேற்று நான் சொன்ன மாதிரி ஆஹ் தண்டனை வந்து தண்டனை வந்து இவங்களுக்கு அவர் இவருக்கு கொடுத்துட்டாங்க, இதை போட முடியாம சொல்லக்கூடாது, வெளியே வரக்கூடாது அப்படின்ட்டு சொன்ன அந்த காவல் அதிகாரிகளுக்கு எந்த விதமான தண்டனையும் அறிவிக்கல, அவங்கள குற்றவாளிகளா சேர்க்கல. ஆனா நான் அந்த எஸ்ஐடி டீம் அந்த தலைமை தாங்கி நடத்திய ஸ்நேகப்பிரியா மேம்கிட்ட கேட்டிருந்தேன், ஆஹ் என்ன ஆச்சு அவங்களுக்கு எல்லாம். நாங்க நானும் கொடுத்திருந்தேன். பாதிக்கப்பட்ட மாணவி எழுத்துப்பூர்வமான புகார் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த புகார் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டதா, அந்த காவல் அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டாங்களா, மகளிர் மகளிர் உதவி மையத்தில் இருந்த அதிகாரிகள் நீக்கப்பட்டாங்களா, அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிக்கான எந்த விவரமும் எங்களுக்கு தெரியாது. அதை இன்னும் ரகசியமாகவே வச்சிருக்கிறாங்க. ரெண்டு மூணு முறை நாங்க நேரடியாக அழுத்தம் கொடுத்து கேட்டு பார்த்தோம். நேற்றும் நான் தீர்ப்பு வந்ததுக்கு பின்பு நான் அவங்க ஸ்நேகப்பிரியா மேமுக்கு நன்றி சொல்லிட்டு இதை நான் இதற்கான விவரம் என்ன, இதை பத்தி தீர்ப்பு எதுவுமே சொல்லலையே, அவங்களெல்லாம் குற்றத்தை குற்றவாளிகளை கொண்டு வந்தீங்களா, என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அதை பத்தி அப்புறமா பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் பல்வேறு தகவல்களை, அதிர்ச்சி தகவல்களை தெரிவித்திருக்கிறீர்கள். அதாவது இந்த வழக்கு முழுவதுமாக நட முழுவதுமாக முழு நோக்கத்தில் ஒரு பரந்துபட்ட ஒரு விசாரணை நடைபெறவே இல்லை. அதில் ஞானசேகரனை மட்டும் குற்றவாளி என
ஒரு இதுல ஒரு ஒரு பாயிண்ட் ஆட் பண்ண விரும்புறேன் சார். அதுல அண்ணாமலை சார் இதுல சொல்லியிருக்கிறாங்க, இரண்டு ஆண் காவலர்கள் வந்து எஃப்ஐஆர் வேண்டாம் அப்படின்னு நம்ம தடுத்தாங்க அப்படின்ட்டு. அது உண்மைதான்.
அந்த பொண்ணை வந்து எஃப்ஐஆர் போட போட வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு, எஃப்ஐஆர் போட்டால் உன்னோட ஃபியூச்சர் பாதிக்கப்படும் அப்படின்ட்டு பெண்ணுக்கு உதவி செய்கிறோம், பெண்ணுக்காக பெண் சார்பாக பேசுகிறோம் என்ற போர்வையில் ஆஹ் யாரை காப்பாற்ற முயற்சித்தார்கள் என்பது கேள்விக்குறிதான்.
நிச்சயமாக இந்த வழக்கில் முழுக்க முழுக்க அந்த பெண்ணை கொடுத்த அந்த புகாரை காவல்துறை அலைக்கழித்தது மட்டுமல்ல, அந்த பெண் கொடுத்த அந்த புகாரின் அடிப்படையில் எஃப்ஐஆர் கூட பதிவு செய்வதற்கு காவல்துறை தயாராக இருக்கவில்லை. அதையும் தாண்டி சென்றால் காவல்துறை தொடர்ந்து அந்த குற்றவாளிக்கு அவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த வழக்கின் பின்னணியில் இருந்த அரசியல் புள்ளிகள் அனைவருமே தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்பை இந்த விசாரணை காவல்துறை மற்றும் அரசியல் புள்ளிகள் மற்றும் அரசு அதிகாரம் அனைத்தும் சேர்ந்து அதில் செயல்பட்டிருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. தற்போது ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனால் இது கிடைத்திருக்கிற தீர்ப்பு ஒரு நிறைவு பெற்ற ஒரு முழுமையடைந்த ஒரு தீர்ப்பு அல்ல. இந்த வழக்கை மீண்டும் ஒரு விசாலமான பார்வையில், பரந்துபட்ட ஒரு பார்வையில் விசாரிக்க வேண்டும். அப்படி விசாரணை நடத்தினால் இன்னும் பல அரசியல் புள்ளிகள், முக்கிய புள்ளிகள் எல்லாம் இதில் சிக்குவார்கள் என்ற கேள்வியும் சந்தேகங்களும் தொடர்ந்து எழுகிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய வழக்கறிஞர் அவர் நேரடியில் வந்து பதிவு செய்கிறார். நாங்கள் இந்த விசாரணையை நடத்தியதே பெரும் பாடாக இருந்தது. அந்த பெண் கொடுத்த அந்த புகாரில் எஃப்ஐஆர் கூட பதிவு செய்வதற்கு காவல்துறை தயாராகவில்லை. முழுமையாக உண்மையிலேயே இந்த இந்த வழக்கினுடைய பின்னணியில் அரசியல் தலையீடு என்பது முழுக்க முழுக்க இருந்தது. ஆனால் அது தொடர்பாக பேசுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பே கொடுக்கப்படவில்லை என்ற ஆதங்கத்தை அவர் பதிவு செய்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. நிச்சயமாக இதைத்தான் பாஜகவினுடைய மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இதைத்தான் சொல்லியிருக்கிறார். எல்லா ஆதாரங்களும் என்னிடத்தில் இருக்கிறது. இந்த வழக்கில் பல முக்கிய புள்ளிகள் தொடர்பு இருக்கிறது. அவர்களெல்லாம் தப்பிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த வழக்கில் உள் கொண்டு வரப்படவே இல்லை. வழக்கிற்குள் அவர்களுடைய பெயர்களெல்லாம் கொண்டு வரவே படவே இல்லை. அப்படி என்றால் இதை மீண்டும் விசாரிக்க வேண்டும். முழுமையாக விசாரணை நடத்தினால் பல புள்ளிகளுடைய பெயர்கள் இதில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற சந்தேகத்தை அவர் எழுப்பியிருக்கிறார். நிச்சயம் இதில் காவல்துறையும் அரசும் என்ன பதில் சொல்லப் போகிறது என்ற எதிர்பார்ப்போடு நாம் தொடர்ந்து இருக்கலாம். நன்றி.